Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி வந்து நான் ஒரு சூப்பரான ஹெடை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹெடை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நிச்சயமாக சைட் எஃபெக்ட் வராது. நம்ம எந்த வீடியோ எல்லா ஹேர் வீடியோ பார்த்திங்கன்னா சைட் எஃபெக்ட் வராத மாதிரி தாங்க நம்ம செஞ்சுருக்கோம். நீங்கள் வந்து தைரியமாக நம்மளுடைய வீடியோவில் இருக்கிற ஹேர் டையை நீங்கள் தாராளமாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த ஹேர் டை வந்து சூட் ஆகுதோ அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலாம் பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பீட்ரூட் வந்து ஒரு ஹாஃப் எடுத்து நான் வச்சுருக்கேன். நீங்கள் ஒரு சின்ன சைஸ்னால் முழுசாக நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்களுடைய ஹேர் லென்த்தை பொறுத்து நீங்கள் எடுத்துக்கணும். இப்போ வந்து இது ஒரு மீடியமான ஹேருக்கு தான் நான் எடுத்துகிட்ருக்கேன். இதோட ஸ்கின்னெல்லாம் வந்துட்டு நம்ம கட் பண்ணணும் அப்படின்னு நமக்கு தேவை கிடையாது. நீங்கள் அப்படியே நல்லா ஆனால் வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து சின்னதாக பொடுசாக வந்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாங்க. பீட்ரூட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல கலரிங் கொடுக்கும். அதே சமயத்தில் முடி கொட்டுமா அப்படின்னா நிச்சயமாக முடி வந்து உங்களுக்கு கொட்டவே கொட்டாது. கலரிங்காக மட்டும் நம்ம பீட்ரூட்டை வந்து நம்ம எடுத்துகிட்ருக்கோம். இதை வந்து இதை நல்லா ஃபஸ்ட்டு எப்போயுமே நீங்கள் அரைக்கும் போது கொஞ்சம் தண்ணி ஊற்றாமல் அரைச்சிட்டிங்கன்னா நல்லாவே அரைப்பட்டுரும். இல்லை அப்படின்னா இது வந்து இதில் நான் ஊற்றிருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு அரை டம்ளர் தண்ணினா ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து கண்டிப்பாக இதுக்கு வந்து ஒரு இரும்பு கடாயவே எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த தண்ணி கொதித்து வரும்போது ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் டீ பவுட்ரு நம்ம போட்டுக்கலாம். சாதா டீ பவுட்ரு நீங்கள் போட்டுக்கோங்க. மசாலா டீ பவுட்ரு எப்போவுமே போடாதீங்க. இது கூடவே வந்து நம்ம அரைச்சி வச்ச பீட்ரூட்டோட ஜூஸையும் நம்ம அதில் வந்து போட்டு நல்லா கிளறிக்கிட்டே வாங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஏழு நிமிஷம் நல்லா ஹை ஹீட்டில் வச்சு நல்லா கிளறிக்கிட்டே வாங்க. இப்போ இது நல்லா நுரைச்சி வந்துடும். அதுக்கு பின்ன வந்து நம்ம வடிகட்டணுங்க. இது ஏன் நம்ம டீ பவுட்ரு சேர்த்துருக்கோன்னா, பீட்ரூட் வந்து ஒரு ரெட் கலராக இருக்கும். அதோடு நம்ம டீ பவுட்ரு சேர்க்கும் போது மட்டும்தான் உங்களுக்கு வந்து பிளாக் கலராக நமக்கு வந்து மாறி வரும். அதுக்காக தான் நம்ம எடுத்துருக்கோங்க. இதை நல்லா வந்து இப்போ பாருங்கள், நல்லாவே ஓரளவுக்கு நான் ஏழு நிமிஷம் நல்லாவே கிளறிட்டு நல்லா கெட்டி ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு ஒரு டம்ளர் தண்ணி வந்து இப்போ தாராளமாக முக்கால் டம்ளருக்கு வந்துடுச்சுங்க. இதை நம்ம இப்போ வடிகட்டுற ஸ்டேஜ் ஆகிடுச்சு. இதை வடிகட்டி நம்ம எடுத்து வச்சுருவோம். இந்த ஹேர் டை செய்யும் போது வடிகட்டுற ஜல்லடை பாத்திரம் எல்லாமே ஹேர் டைக்குன்னு நீங்கள் தனியாக எப்போவுமே ஒதுக்கி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லது. ஏன்னா வேறு எதுக்கும் இதை யூஸ் பண்ண முடியாது. இப்போ இதை வந்து நல்லா ஃபில்டர் பண்ணி நம்ம எடுத்து வச்சாச்சுங்க. இப்போவே உங்களுக்கு தெரியும் நல்லாவே ஒரு கலரே பாருங்கள், ரெட் கலர் போயிடுச்சு, ஒரு லைட் பிளாக் கலராட்டும் நமக்கு கிடைக்கும். இது கூட வந்து நம்ம சேர்த்துட்ருக்க பொருள் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பொருள் மட்டும்தான் சேர்த்துட்ருக்கோம். இது வந்து ரெண்டு பொருளோடு நம்ம அதாவது மூணு பொருளோடு இந்த ஹேர் டை முடிஞ்சிச்சு.
இதில் நம்ம மருதாணி பவுடரை வந்து நம்ம சேர்க்க போகிறோம். உங்களுக்கு மருதாணி பவுடர் நல்லாவே பிராண்டடாக பார்த்து வாங்கிக்கோங்க. நான் வந்து வீட்டில் மருதாணி செடி இருக்கிறனால நல்லா காய வச்சு அரைச்சி அதை பொடி பண்ணி வச்சுருக்கேன். அது வந்து நல்லா அரைச்சி பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அதில் தான் நான் இன்றைக்கி ஹேர் டை நேச்சுரலாக இருக்கணுங்கிறதுக்காக நம்ம செய்கிறோம். உங்களுக்கு வந்து அந்த மாதிரி கிடைக்கல அப்படின்னா நீங்கள் தாராளமாக நாட்டு மருந்து கடையில் நீங்கள் வாங்கிக்கோங்க. இது கூட பார்த்திங்கன்னா நாலு ஸ்பூன் மட்டும் மருதாணி பவுடர் நம்ம சேர்த்துக்கலாங்க. இது வீட்டில் அரைக்கும் போது பாருங்கள், கலரே பச்சை கலராக நல்லாவே மாறி, ஏன்னா நிழலே உலர்த்தி இது வந்து அரைச்சது. இதை நல்லா வந்து கிளறிக்கலாம். இதில் நாலு ஸ்பூன் நான் போட்டிருக்கேங்க. இது கிளறிட்டு நீங்கள் மூடி வைக்கும்போதே தெரியும் நல்லா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மறுநாள் எடுத்து பார்க்கும்போது நல்லா கலர் கிடச்சிரும். அதே சமயத்தில் நம்ம பீட்ரூட் ரெட் கலர் எங்கே போச்சுன்னே உங்களுக்கு தெரியாது. ஏன்னா இரும்பு கடாய் எல்லாத்தையுமே அப்படியே அப்சர்வ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து கொஞ்சம் லைட்டாக சூடு இருக்கும்போது கூட நீங்கள் தாராளமாக இதை போட்டு நல்லா கிளறிக்கிட்டு ஆறின பின்னாடி நீங்கள் மூடி போட்டு வைக்கணும். ஏன்னா சூடு இருக்கும்போதே நம்ம கிளறி விட்டு நல்லா அந்த கொதிச்சிட்டு இருக்கும்போது அப்படியே தூக்கி போட்டு மூடினீங்கன்னா உங்களுக்கு அது வந்து செட் ஆகாது. அதோட வியர் அந்த இதெல்லாம் தண்ணிலாம் போயிடும். ஸோ நீங்கள் அந்த மாதிரி பண்ணாதீங்க. நல்லா ஆறின பின்னாடி இந்த மாதிரி நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு மறுநாள் எடுங்க. ஃபர்ஸ்ட் நாள் வந்து ஒரு ஏழு மணிக்கு நீங்கள் வச்சிங்கன்னா மறுநாள் ஒரு ஏழு மணிக்கு நீங்கள் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு அந்த கலர், அந்த ரெட் கலரே உங்களுக்கு காணாமல் போயிடும். அந்த அளவுக்கு நல்லா இந்த இரும்பு கடாயில், அது பழைய இரும்பு கடாயாக இருக்கணும். அது வந்து உங்களுக்கு நல்லாவே கருப்பு நிறம் நல்லா வந்து உங்களுக்கு கிடைக்கும். பாருங்கள், நல்லாவே கருப்பு நிறமாக இருக்குது. இப்போ வந்து நீங்கள் உங்களுடைய ஹேரில் அப்ளை பண்ணதுக்கு நீங்கள் ரெடி ஆகிக்கலாம். இதில் வேறு எதுவுமே நீங்கள் ஆட் பண்ண தேவைன்னு தேவை கிடையாதுங்க. உங்களுடைய ஹேரை நல்லா வந்து க்ளீனாக வச்சுக்கோங்க. உங்களால் ஃபர்ஸ்ட் நாள் வந்து ஹேர் வாஷ் பண்ண முடியலனாலும் நீங்கள் கவலைப்படாதீங்க. ஏதாவது டிஷ்யூ பேப்பர் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு அதுக்கு பின்ன வந்து எந்த கடையை ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிவிட்டு ஒன்றரை மணி நேரம் கழித்து நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணி பாருங்கள். நல்லாவே ஹேர் வந்து க்ரே ஹேர் முழுசு எங்கே போச்சுன்னே தெரியாது, எல்லாமே பிளாக்காக உங்களுக்கு கவரேஜ் பண்ணி கொடுத்துரும். வீட்டில் நிச்சயம் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஹேர்டை வந்து எல்லா ஹேருக்குமே சூட் ஆகிற ஒரு ஹேர்டை தான். வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு நீங்கள் தாராளமாக சொல்லுங்கள். இப்போ வந்து ஹேர் டை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிட்டு ஹேர் வாஷ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு அடுத்தது நீங்கள் வந்து ரெண்டு நாள் கழித்து உங்களுடைய ஷாம்பு போட்டு நீங்கள் வந்து உங்களுடைய ஹேரை தாராளமாக வாஷ் பண்ணிக்கலாங்க. இந்த வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறத மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.